கரூர் மாவட்டம் ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சி ரெட்டிப்பாளையம் புதூர் அருகே கிணற்றில் குளிக்கச் சென்ற மூன்று மாணவர்கள் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சி ரெட்டிப்பாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் மகன் அஸ்வின், இளங்கோ மகன் மாரிமுத்து, ஸ்ரீதர் மகன் விஷ்ணு ஆகிய மூன்று மாணவர்களும் பள்ளிகள் கோடை விடுமுறை என்பதால் மே 13ஆம் தேதியான நேற்று மாலை விளையாடச் சென்றவர்கள் இரவு வரை வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாணவர்கள், பெற்றோர்கள் பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. கரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துவிட்டு பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தேடி வந்தனர். சக மாணவர்களிடம் விசாரித்த போது அருகே உள்ள கிணற்றில் குளிக்கச் சென்றது தெரிய வந்தது. அந்த பகுதிகளில் உள்ள கிணறுகளில் தேடி பார்த்தனர். ஒரு கிணற்றின் அருகே மாணவர்களின் உடைமைகள் கிடந்ததை தொடர்ந்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு இரவு 10 மணிக்கு மேல் தேடி பார்த்தபொழுது மூன்று மாணவர்களும் தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என தேடி பார்த்தனர். அப்பொழுது நள்ளிரவு 1 மணி அளவில் மூன்று மாணவர்கள் அந்த கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டனர். பின்னர் மாணவர்களின் சடலத்தை மீட்டு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோடை விடுமுறை காலத்தில் மூன்று பள்ளி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை உண்டாக்கியுள்ளது.